சென்னையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைதான ரவுடி திருவேங்கடம் என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்ட இடத்தில் நீதிபதி நேரில் ஆய்வு மேற்கொண்டார். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள ரவுடிகளை போலீசார் காவலில் எடுத்து விசாரித்து வருகின்றனர். அந்த வகையில் ஆம்ஸ்ட்ராங்கை கொடூரமாக வெட்டி கொன்ற ரவுடி திருவேங்கடம் பதுக்கி வைத்திருந்த ஆயுதத்தை கைப்பற்றுவதற்காக நேற்று காலையில் அவரை போலீசார் மணலிக்கு அழைத்துச் சென்றனர். அப்போது போலீசாரின் பிடியில் இருந்து தப்பிய திருவேங்கடம் வெஜிடேரியன் வில்லேஜ் என்ற இடத்தில் மறைந்திருந்தார். போலீசார் அங்கு சென்றபோது கள்ளத்துப்பாக்கியால் திருவேங்கடம் சுட்டதை அடுத்து பாதுகாப்பிற்காக போலீசார் பதில் தாக்குதல் நடத்தினர். இதில் ரவுடி திருவேங்கடம் துப்பாக்கி குண்டு பாய்ந்து உயிரிழந்தார். இதுகுறித்து புழல் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று இரவு என்கவுண்டர் நடைபெற்ற இடத்தில் மாதவர் மாவட்ட உரிமையியல் மற்றும் குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்ற நீதிபதி தீபா நேரில் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது ரவுடி திருவேங்கடத்தை துப்பாக்கியால் சுட்ட காவல் ஆய்வாளரிடம் அவர் விசாரணை நடத்தினார். இவை அனைத்தும் வீடியோவாக பதிவு செய்யப்பட்டது. இதையடுத்து நீதிபதி முன்னிலையில் ரவுடி திருவேங்கடத்தின் உடற்கூராய்வு நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே ரவுடி திருவேங்கடத்தின் உடலை பெற்றுக்கொள்ள உறவினர்கள் மறுப்பு தெரிவித்துள்ளனர். போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து சடலத்தை பெற்று இறுதிச் சடங்கு செய்ய உறவினர்கள் சம்மதம் தெரிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.